இந்த படத்தை வந்து இன்ஸ்டாவில் வந்து உனக்கு கேட்டாங்களா? ஆ, இந்த மாதிரி படத்தை போடணுன்ட்டு இது தேவையானது உனக்கு இது? ஆ, இல்லை இதெல்லாம் போடுறது எதுக்கு? அட முட்டா பையில முட்டா பேசுனா பேசுனா ஏசுனாங்கன்னுவோம். ஆ, இதில் வேற இப்படி படத்தை போட்டால் அறுத்து கிழிக்காம என்ன செய்ய முடியுமா? ஆ, இது எப்பவுமோ எடுத்த படம், நான் கூட மறந்துடுறேன். இவனும் அது கரெக்டாக நான் வச்சு போடுறானுங்க. பா, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. எப்பா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அவர் சிவசமாரியை கும்பிட்டு வந்துட்டேன். ஆ, இன்னைக்கு காலையில் வீடியோ போட்டிருந்தேன். என்ன டிடிஎஃப் தம்பி இந்த இதில் மட்டும் வீடியோ போட்டிருந்தேன். என்ன கமாண்ட் அடிக்க அடுத்தப்ப நீங்கள் தான் ரெடியாக இருங்க, பேயில போகணும்ல. அடுத்தப்ப நான் உள்ளே போனால் நீங்கள் நீங்களும் வாங்க கூட, நீங்கள் தான் முக்கியமாக காரணம். என்ன அசிங்கமாக கமாண்ட் அடிச்சு என்ன நீங்கள் தான் தூண்டுறீங்க என்ன, அதை நீங்களும் உள்ளே வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து உள்ளே சாப்பிடுவோம். என்ன பேயில போகணும்ல. அடுத்தப்ப உஷாரா இருங்க, அதை இருங்க இதை இருங்கன்ட்டு. அப்போ அப்பா என்னத்த பேசினாலும் அதுக்கு ஒரு கமாண்டு. அப்பா.